இந்த பொங்கலுக்கு வந்து எல்லாம் கரும்பு, பச்சரிசி, வெல்லம் தான் நினச்சி கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதோட சிறப்பாக அரசு ஊழியர்களுக்கு அல்வாவை கிண்டி கொடுக்க தமிழக அரசு தயாராக இருக்கிறது. இதை மிக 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 மிகவும் லேட்டாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள். 4.5 வருஷமா திமுக கிண்டி கொடுத்த அல்வாவை நம்பி நம்பி இன்றைக்கு 6ஆம் தேதி நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம், மிகப்பெரிய லெவலில் எங்கள் போராட்டம் அமைய போகுதுன்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காங்க. எப்பொழுதுமே மத்திய அரசை குறை சொல்லுகிற தமிழக அரசு ஏன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நீ வந்து செயல்படுத்த மாட்டேன்றன்னு கேட்டால் அதுவும் மத்திய அரசு தான் காரணம். மத்திய அரசுக்கு மேலே டக்குன்னு மடைமாற்றம் பண்ணி எஸ்கேப் ஆகுது. தமிழக அரசு இருக்கக்கூடிய இப்போ அமைந்திருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் 2021 தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் 310 அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களை நிரந்தரம் செய்வோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரையும் அமுல் டப்பாவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இடையில வந்து ஜாக்டோஜியோ போராட்ட களத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகிறப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, டக்குன்னு நாங்கள் வந்து கக்கன் சிங் பேடி IAS தலைமையில் ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழு அறிக்கையை வச்சு நாங்கள் வந்து முடிவு எடுப்போன்றீங்க. அந்த அறிக்கையை வந்து விசு படத்தில் வர மாதிரி தான் அந்த அறிக்கையை வந்து தயாரிக்கிறாங்க, தயாரிச்சிட்டு இருக்காங்க, தயாரித்தாங்க, தயாரித்து கொடுப்பாங்க. ஆனால் சொல்யூஷன் கிடைக்காது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசு பணியாளர்களுடைய தலையை திமுக அரசாங்கம் மொட்டை அடித்திருக்கிறது. மொட்டை அடிச்சுட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து குழு போட்டிருக்கோம், குழு வந்தோம் நாங்கள் சொல்றோன்றாங்க. எப்போ சொல்ல போறீங்க? இன்னும் 3 மாசத்துல உங்க அரசாங்கமே முடிய போகுது. காற்பந்து அரசாங்கம் வரப்போது. தேர்தல் கமிஷன் தமிழக அரசுக்கு உள்ள வந்துட்டாங்கன்னா, தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு எந்த பவரும் கிடையாது, இவங்க எந்த உடன்படிக்கை போட முடியாது, எந்த திட்டத்தை அறிவிக்க முடியாது. ஆனாலும் இன்றும் பொங்கல் வரையும் இதை கடத்தலாம், SR பணிகள்லாம் இருக்கு, பாதிக்கப்படும் சொல்லிட்டு டக்குன்னு அவங்க போராட்டக்குழு, ஜாக்டோஜியோ போராட்டக்குழுவோடைய குழுவோட பேசிய தங்கம் தென்னரசு அவர்களாகட்டும், திரு ஏவா வேலாகட்டும், திரு அன்பில் மகேஷ் ஆகட்டும், இவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு இனிப்பான செய்தி இருக்கு, காத்திருங்கள்னு. இனிப்பான செய்தி ஒண்ணுதான், பொங்கல் அன்னைக்கு கரும்புடன் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக அரசு ஊழியர்களுக்கு அல்வாவை திமுக அரசு தர தயாராகிவிட்டது.